தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மனசெல்லாம் மந்த்ரா.
இது மறுபடியும் சீராகணுங்கிறது தான் எங்கள் ரொம்ப
சார் போயிட்டு இருக்கு சார். ரெண்டு பேருக்கும் ஆங்கிலம் தான் சார் இருக்கு
எண்ணத்தில் தான் இருக்கோம்.
சார். நம்மளுக்கு போயிட்டு இருக்கு சார்.
மீண்டும் பழைய
விழுப்புரம் லைவ் பேக் போட்டுருக்கு சார். இல்லை, விழுப்புரம் லைவ் பேக் போயிட்டு இருக்கு.
பழைய பாசத்தோட இருக்கிற கட்சியாக, வலிமையான கட்சியாக, பலமான கட்சியாக மீண்டு
சரிங்க சார்.
ரெண்டுமே அந்த ஆங்கிலம் தான் சார் வச்சுருந்தோம்.
வரணும். ஒரு பெரிய மாநாட்டை சந்தித்த கட்சி தேர்தலை சந்திக்க போகிற நேரத்தில் ஒரு வலிமையாக இருக்கணும். ஆனால் தீவிரமாக முயற்சி பண்ணுறோம். ஐயாவும் பார்த்து பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதிகமாக கேள்வி கேட்டு பதில் சொல்கிற நிலையில நம்ம இல்லை.
ஐயா நேற்று
அது பெரும்பாலான நிர்வாகிகள் வந்து ஐயா சின்ன ஐயா
இன்னும் பார்க்க வரல, நான் சொல்ல போகிறாரு.
அதை பற்றி நம்ம சொல்கிறது உங்கள் கேள்விகளுக்கு நிறைய நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல
பக்கம் போயிருக்காங்க.
ஆமாம் சார், கொடுத்துனுக்குறாரு சார்.
முடியாத சூழ்நிலையில்.
சார், இப்போ முன்னாள் மாவட்ட செயலர்கள், முன்னாள் மாவட்ட தலைவர் தான் வந்து
ஐயா நேற்று உங்க மகனுக்கு பொறுப்பு கொடுக்கல Anbumani நெருக்கடி இருந்தாருங்க சார்.
அதாவது எந்த கேள்வி, நிறைய கேள்விகள் நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ கேள்வி கேட்பீங்க உங்ககிட்ட இருக்குது. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இருக்க சொல்லவும் கூடாது. ஏன்னா என் கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கிற ஒரு நெருக்கடியான சூழல், இதை வெளியில் அப்படி இப்படி சொல்கிறது, எந்த கேள்வி கேட்டாலும் சரி அது சரியாக இருக்காது.
யாருண்ணே? என்ன ரொம்ப நேரம் நான் சொல்லிட்டேன், ரிமோட்டில் எடுத்துக்கினான்னு சொல்லிட்டேன்.
அதனால் அதான் எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்கிறதுங்கிறது சரியாக இருக்காது, சொல்லவும் கூடாது.
சார், மாவட்ட நிர்வாகிகள் ஐயா சார்பில் சார்.
அது நல்லதில்லை. எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறத எங்கள் வாயால் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அது நல்லதும் இல்லை.
சரிங்க. நேற்று ஐயா வந்து மன உருகி நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் கொடுத்துருக்காரு.
அதான் சொன்னதெல்லாம் புரியுது. நிறைய கேள்விகள், எந்த கேள்விக்கும் பதில் சொல்கிறது மனசு கஷ்டமாக இருக்குது.
நான் இல்லை சார், நான் லைட்டாக.
எதுவும் சொல்கிறதுங்கிறது நல்லதாகவும் இருக்காது. அதனால தான் பாருங்க பேசுவோம், பேசுகிறோம்.